யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேவதி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி புதன். நட்சத்திர அதிபதியை வணங்குறது மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி நம்ம தீர்த்துக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நார்மலாகவே ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பாக இருக்கக்கூடிய நபர்கள். ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம்லாம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா பணத்தளவில் பிரச்சனைகள் அதிகமாக பார்க்கக்கூடிய நபர்கள். பணம் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு ரொம்ப ரம்யமாகவே வந்துக்கிட்டு இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்களுடைய பிறந்த கட்டம். அந்த கட்டத்தில் ஆண்களாக இருக்க பட்சத்தில் செவ்வாய் நல்லா பலமாக உட்காந்து உங்களுக்கு வந்து வேலையில் நல்ல ஈடுபாடு கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான நன்மைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். செவ்வாய் சனியோடு சேராத பட்சத்தில் வேலையில் எந்த இடைஞ்சலுமே இருக்காது. ஈஸியாக போயிட்டு நல்ல வருமானம் ஈட்டுற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேது செவ்வாய் சேர்ந்துருக்கு, இல்லைன்னா கேதுவும் சனியும் சேர்ந்துருக்கு, சுக்கிரனோட கேது சேர்ந்துருக்கு. இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்ததுன்னா பணம் சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதோட போராடுறதே பெரிய விஷயமா இருக்கும். இதில் இன்னும் பார்த்திங்கன்னா சுக்கிரன் நீசமாக இருக்குது அப்படின்னா பணத்தை தேடி தேடி ஓடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி கிரகங்கள்லாம் வந்து நமக்கு பிறப்பு கட்டத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னா என்ன செய்ய முடியும்? அது போகிற போக்கில் போகுது, நானும் போராடி பார்த்துட்ருக்கேன், கடன்கள் மேலே மேலே வாங்குற மாதிரியான சூழ்நிலையிலேயே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான வழிகளும் இருக்குது. உங்களுடைய நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் தான் அதிபதியாக வரார். ஸோ புதன் அதிபதியாக வராரு. ஆனால் ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் நீசம் பெறக்கூடிய நபர். புதன் நீசம் பெறக்கூடிய நபர் அப்படிங்கிறதுனால அதனுடைய காரகத்துவம் ஏதாவது ஒரு விஷயத்தில் காட்டணும் இல்லையா? அதனால் ஒன்று நண்பர்களால் கொஞ்சம் பிரச்சனை வரலாம், அப்படி இல்லைன்னா கடன் தொல்லைகள் வரலாம். அதுவும் இல்லை அப்படின்னா பேசியே மாட்டிக்குவோம். சில பிரச்சனைகளுக்கு நாமளே இனிஷியேட் பண்ணி பிரச்சனையை உண்டாக்குனதாக இருக்கும். இதுதான் புதன் பண்ணக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய நட்சத்திர அதிபதி புதன். புதனுக்கான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வர்றார். பெருமாள் வழிபாடு அப்படின்றத நீங்கள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் பலவித நன்மைகள் அப்படின்றத கண்கூடாக பார்க்கலாம். அதாவது புதன் நீசமாக இருக்குது அப்படின்றதுனாலேயே நமக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீச புதன் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரங்கநாத பெருமான், ரங்கநாத பெருமாளை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்கும். இதுதான் ஒரு சூக்ஷமம். ரங்கநாதர் வழிபாடு பண்ணும்பொழுது அந்த பெருமாள் வந்து தூங்கிக்கிட்டு இருப்பார். அவர் தூங்கும்பொழுது பாத சேவை பண்ணக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். ஸோ இந்த கடவுளை வழிபாடு பண்ணும்போது லக்ஷ்மி கடாட்சம் அதிகமாகிடும். புதன் நீசமாக இருக்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் உச்சமாக இருக்கும். இதுதான் சூக்ஷமம். நீங்கள் ரங்கநாதர் வழிபாடு தான் பண்ணணும். எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். எப்படி பண்ணணும் அப்படின்னா ஒரு தொண்ணூறு நாட்கள் வழிபாடு முறையை வச்சுக்கணும். எப்படி மாதிரி நம்ம வந்து டெய்லியுமே வழிபாடு எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொண்ணூறு நாட்கள் பெரிய பிளானாக இருக்குது அப்படின்லாம் நினைக்காதீங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம்தான்.
காலையில் எழுந்து நம்ம வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது காத்தால நம்ம வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை இல்லத்தரசிகளாக இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஸ்கூலுக்கு கோ அதுக்கப்புறம் காலேஜுக்கு போகக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க செய்தால் பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். எப்படி பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு ரங்கநாதர் படத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அந்த படத்தை வச்சுட்டு அங்கே வந்து ஒரு நெய்வேத்தியமாக கல்கண்டு வச்சுக்கோங்க, ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. துளசி கிடச்சிதுன்னா துளசியை கிள்ளி அந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. கும்பிட வேண்டியது தான். ஜஸ்ட் ஒரு நமஸ்காரம் பண்ண போகிறீங்க. ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் எடுத்து வாயில் போட்டுட்டு அழகாக கிளம்பி போயிடலாம். இவ்வளவு தான் நீங்கள் பண்ண போகிறது. தொண்ணூறு நாட்களுக்கு தொடர்ந்து பண்ணுங்கள். இதை தொண்ணூறு நாட்கள் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் அப்படியே தீர்றதை கண் கூட பார்க்கலாம். இதை எப்படி நம்ம தீர்க்க போகிறோம், மேலே மேலே கடன் வாங்கிட்டே இருக்கோமே அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் அடையிறது, அதாவது சுக்கிரனுடைய நல்ல பார்வை அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ரங்கநாதர் வழிபாடு பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய அருள் கடாட்சம்ன்றது அழகாக கிடைச்சிரும். பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதை கண்கூடாக பார்க்கலாம். பண வரவுகள் நாலா பக்கத்துல இருந்து நல்ல வரவுகள் வர்றதையும் நீங்கள் பார்க்க முடியும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. வேலை சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிரமங்கள்லாம் தீர்ந்து உங்களுக்கு பண வருவாய்களை ஈட்டி கொடுக்குற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமான வேலை செய்யக்கூடியவராக இருக்கட்டும், இல்லை பெரிய வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் சின்னதாக மாறிடும். பெரிய பிரச்சனைகள் அத்தனையுமே கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு மாறி போயிடும். இந்த மாதிரியான மிராக்கள் எல்லாம் இந்த தொடர்ந்து வழிபாடு பண்ணும்பொழுது நடக்கும். நட்சத்திர அதிபதியை நம்ம வழிபாடு பண்ணோன்னாவே பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, ஒரு கருத்து முரண்பாடுகள் இருக்குது, பிரிஞ்சிருக்கும், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா கூட சுக்கிரனோட பார்வை உங்கள் மேலே விழுது, அந்த ரங்கநாதரோட வழிபாடு நீங்கள் பண்ணும்பொழுது சுக்கிர பார்வை உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சாலே போதும், பண வருவாய்க்கு, குடும்ப ஒற்றுமைக்கு, வீட்டுக்குள்ளே இருக்க பிரச்சனைகள், நெகட்டிவான ஒரே சண்டையாக போயிட்டு இருக்க குடும்பமாக இருந்தாலும் சுமூகமான ஒரு சூழல் அப்படின்றது உருவாகும். நீங்கள் இதை பண்ணி பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு தெரியும், ஜஸ்ட்டு ஒரு ரங்கநாதருக்கு ரெண்டு நைவேத்தியம் வச்சு கும்பிட்டுட்டு வெளியே போகிறது இவ்வளவு பலன்கள் கொடுக்குமா அப்படின்னு. தொண்ணூறு நாட்கள் அப்படின்னு பார்க்குறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நவகிரகங்களுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒன்பது நாட்கள் தான் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒன்பது நாட்கள் தான் நவகிரகத்தோட நம்பர்னு. ஆனால் ஒன்பது நாட்கள் ஒரு விஷயத்த பண்ணிட்டா நம்ம பலன்கள் எதிர்பார்த்தோம்னா அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அவ்வளோ மிராக்கள்லாம் நமக்கு கிடைக்க வாய்ப்பு கிடையாது வெறும் ஒன்பது நாட்களில். தொண்ணூறு நாட்கள் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய பலன்கள் வேறு மாதிரி நமக்கு கிடைக்கும். தொண்ணூறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவகிரகத்தோட உச்ச நம்பர்கள் தான் அது. அந்த நாள் வரைக்கும் நம்ம வந்து வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. ஒரு கால் உங்களுக்கு நடுவில் ஏதாவது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் பண்ண முடியாத சூழ்நிலைகள் இருந்ததுன்னா அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நடுவில் பண்ண முடியலன்னா அதை தள்ளிட்டு மீதி இருக்க நாட்கள் அப்படியே நீங்கள் தொடர்ந்து கவுண்ட் பண்ணிக்கிட்டு போங்க.
இந்த வழிபாடு செய்கிற அந்த காலகட்டங்களையும் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு வாரங்கள் நீங்கள் புதனுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணணும். அதாவது பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணுங்கள். உங்கள் பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியமானது. உங்கள் பேர் அந்த இடத்துல சொல்லி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுங்க. அது கூட ஆறு வாரம் தொடர்ந்து போகணுமான்னா தொடர்ந்து போகணும். நடுவில் ஏதாவது ஒரு வாரம் போக முடியலன்னா அது ஒரு பிரச்சனை கிடையாது. அடுத்தடுத்த வாரங்கள் போய்க்கோங்க. இதையும் நீங்கள் பண்ணிவிடுங்க. லைஃப்பில் ஒரு தடவை பண்ண போகிறீங்க. இது ரெண்டுத்தையும் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் இந்த ஸ்ட்ரகிள்ஸ்ன்னு எதுவுமே இருக்காது. நிம்மதியாக போய்கிட்டு இருக்கு. இப்போ தான் பீஸ்ஃபுல்லாக வாழ்க்கையே போகுது அப்படின்னு சொல்லலாம். கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளும் சரியாகும். நார்மலாக நான் சொல்வேன் பார்த்தீங்களா, தாரை பலன்கள் அப்படின்ற விஷயத்த சொல்லுவேன், நட்சத்திர தோஷம் பற்றியும் சொல்லுவேன். இப்போ ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷப்படக்கூடிய நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவனோட ஒரு கருத்து முரண்பாடுகள் வரலாம். நம்ம பேச்சை கேட்கவே மாட்டாங்க, நம்மளை கொஞ்சம் உதாசீனமாக நடத்துகிற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு கூட இந்த நான் சொன்ன இந்த வழிபாடு செய்கிறதன் மூலமாக பலவித நன்மைகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வரும். ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் காரணமாக கோர்ட்டு கேஸ்ன்னு ஏதாவது இருக்குன்னா கூட அந்த அதாவது அந்த பிரச்சனைகள்லேருந்து சாதகமான சூழ்நிலையில் நீங்கள் வெளியே வருவீங்க. பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு வந்து காதுக்கு கூட வராது. ஸோ பிரச்சனைகள் தீரத்துக்கு உண்டான வழிபாடுகள் தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து தடைகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது தான் தீர்வு. பெரிய பெரிய கிரக பயிற்சிகள்லாம் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. எந்த கிரக பயிற்சிகள் நடந்தாலும் என்னோட வாழ்க்கை வந்து எதுவும் மாறின மாதிரியே தெரியல, அது அப்படியே தான் போய்கிட்டு இருக்கு, அதில் எந்த மாற்றம் கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில் மாற்றம்ன்றது வந்தே தீரும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. தொண்ணூறு நாட்கள் நான் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை பண்ணதுக்கப்புறமா நீங்களே அந்த ஃபாலோவை விடவே மாட்டீங்க. தொண்ணூறு நாட்களுக்கு பிறகும் இதை நான் பண்ணுறேன், இதை பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வாழ்க்கையில் பார்த்தேன் அப்படின்றதெல்லாம் உங்களோட வார்த்தையாக இருக்கும். ஏன்னா இதை பலர் செய்து பலன் பெற்ற ஒரு விஷயம்தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து பண்ணுங்கள், நன்மைகள் பல உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேவதி நட்சத்திரத்துக்கான அதிபதி தெய்வத்தை வழிபாடு செய்து நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் எப்படி தீர்த்துக்க முடியும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.